இந்த ஐஸ்வர்யம் வகுப்புங்கிறது பணத்தை ஈர்க்க அப்படின்னு அந்த போஸ்டர்ஸ்ல கூட நம்ம போட்டிருப்போம். ஏன்னா பணம் என்பது இன்னைக்கு ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், ஒரு தான தர்மம் பண்ணணும்னு நினைச்சா கூட பணம் நமக்கு தேவை. ஆனா அந்த பணத்தை பற்றி நம்ம அது தேவைன்னு சொன்னாலும் கூட நம்மை அறியாமல் மனதிற்குள்ள எத்தனையோ தடைகள் இருக்கு, எத்தனையோ பிளாக்கேஜஸ் இருக்கு, அடைப்புகள் இருக்கு. நமக்கு வரவேண்டிய பணத்தை கூட வரவேற்க முடியாத அளவுக்கு பலர் மனதுல பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் அந்த கிளாஸ்ல நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணி மனதில் இருக்கும் அடைப்புகளை நீக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அக்னிகுண்டம் தியானம் அங்க செய்வோம். அதன் பிறகு ஐஸ்வர்யத்தை நம்ம அந்த ஐ மந்திரங்கள் மந்திரங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்கள் இருக்கு. அதன் பிறகு நமது ஐஸ்வர்யம் தியானம். அந்த ஐஸ்வர்யம் தியானம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு என்ஜாயபிள் மெடிடேஷன்னு நான் சொல்லுவேன். அது போட்டு கேட்டேன்னா அப்படியே முகத்துல கண்டிப்பா ஒரு சிரிப்பு, ஒரு புன் சிரிப்பு வந்துடும். அப்படி ஒரு அற்புதமான தியானமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கும் போது இப்ப பணம் இல்லைங்கிற கஷ்டம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயம் நமக்கு அந்த பணம் இல்லைங்கிற நிலையிலேருந்து நம்ம வெளிவர முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியணும். அது எப்படி பண்ணிக்கிறதுன்னு அவங்க கத்துக்கணும். அதுக்காக தான் இந்த வகுப்பு. தியானம் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு. இதை தவிர நம்ம ஐஸ்வர்யம் பில்ஸ், அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ், மலர் மருந்துலேயே பணத்தை ஈர்ப்பதற்கும் ஒரு காம்பினேஷன் இருக்கு. அதெல்லாமும் அந்த வகுப்புல நான் சொல்வேன். ஸோ இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு பணத்துக்கான நல்வாக்கியங்கள் நம்ம ஆடியோ ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு பயன்படுத்தும் போது அந்த பணம் இல்லைங்கிற நிலை அல்லது பணப்பற்றாக்குறைங்கிற நிலையிலிருந்து நீங்க வெளியில வரணும். அதுக்கு தான் இந்த ஐஸ்வர்யம் வகுப்பு. கண்டிப்பாக நீங்க இன்னும் கலந்துக்கா கலந்துக்கலைன்னா கண்டிப்பா கலந்துக்குங்க பதினைந்தாம் தேதி. அண்ட் மனதில் இருக்கும் அந்த அடைப்புகளை நீக்கி வாழ்க்கையில வந்து வளங்கள் நிறைய இருக்கணும். இந்த மனித வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்குன்னா என்னுடைய சிந்தனை என்னன்னா நிறைவான வாழ்க்கையை வாழணும். இந்த வாழ்க்கை முடியும் போது திரும்பி பார்த்தா அப்பா நம்ம நல்ல சௌக்கியமா சந்தோஷமா வாழ்ந்தோம், நிறைய சாதிச்சோம் அப்படின்னு நினைச்சு இந்த வாழ்க்கையை முடிச்சோம்னா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால அதை இதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். நம்ம வந்து பணம் வேணும்லாம் தியானத்துல கேட்கலாமா, ஆன்மீகத்துக்கு வந்தப்புறம் பணம் வேணும்னு சொல்லலாமா, இப்படியெல்லாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இதை பத்தியெல்லாம் அந்த கிளாஸ்ல பேசி மனசுல இருந்து அது எல்லாத்தையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு பணம் அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத விஷயம், எனக்கு அது தேவை அப்படிங்கிற சிந்தனை என் வாழ்க்கை வளமாக இருந்தால் நான் மட்டும் இல்லை, என்னை சேர்ந்தவர்கள் அனைவருமே இன்னும் கொஞ்சம் வளமையாக சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு வருவோம். இதை நான் சொல்லும் போது சில பேர் கேட்பாங்க, இதெல்லாம் வேணும் வேணும்னு நம்ம தியானம் செஞ்சா பேராசை வந்துடாதான்? நிச்சயமாக வராது. நமது தியானங்கள் பழக பழக நமது Alpha சித்தர்கள் பலருடைய நிலை இன்னைக்கு எப்படின்னா, நிறைய சாதிச்சிருக்காங்க Alpha மூலமும் அவங்களுடைய முயற்சிகள் மூலமும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில சேர்த்திருப்பாங்க, சாதிச்சிருப்பாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து நான் தியானம் நல்லா பண்றேன், எல்லா வளங்களும் இருக்கு, எல்லாம் என்ஜாய் பண்றேன், ஆனா அந்த தியான நிலையில எதுவுமே கேட்கணும்னே தோணலை, எல்லாமே தானாவே நடக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு என்ன வேணுமோ அது கரெக்டா நடக்குது. அந்த நிலைக்கு நம்ம போகும்போது பேராசைங்கிறது எப்படி வர முடியும்? வரவே வராது. அதனால நம்ம பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. நமக்கு பொருளும் வேண்டும், அருளும் வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தா இந்த வாழ்க்கை இன்னும் சிறப்பாக வாழலாம். அதுக்காகத்தான் இந்த வகுப்பு. ஸோ இந்த வகுப்பு தமிழ்ல இருக்கும், அதனாலதான் விளக்கம் தமிழ்ல சொன்னேன். நிச்சயமாக கலந்துகிட்டு நீங்கெல்லாம் அதை வந்து என்ஜாய் பண்ணணும், அந்த தியானத்தை நல்லா என்ஜாய் பண்ணணும்.